இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆன்லைன் முதலீட்டில் அதிக லாபம், ஆசை வார்த்தையை நம்பி ஒரு கோடியை இழந்த இன்ஜினியர். நிலம் வாங்கி தருவதாக கூறி விவசாயியிடம் எட்டு லட்சம் வாங்கி மோசடி, பாஜக பிரமுகர் கைது. கூட்டணியில் உள்ளவர்கள் பொறுப்புடன் பேச வேண்டும், இல்லையென்றால் டெல்லியில் நடந்தது இங்கு நடக்கும். திமுகவின் ஆர் எஸ் பாரதி பேச்சு. கூட்டணியில் உள்ளவர்கள் பேசும்போது பொறுப்புணர்ந்து பேச வேண்டும். திமுக எந்த காலத்திலும் யாருக்கும் பயப்படாது. திமுக காரனுக்கு ஒன்று என்றால் நாங்கள் எங்கள் சுயமரியாதையை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என புதுச்சேரியில் நடைபெற்ற ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட ஏர்போர்ட் சாலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா உட்பட திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக திமுகவின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர், வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் புதுச்சேரியில் நீங்கள் விரும்புவது நடக்கும். காரணம் இங்கு திமுக வலுவாக உள்ளது. புதுச்சேரி காரைக்காலில் உள்ள இருபத்தி எட்டு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும் அளவிற்கு வளர்ந்துள்ளதாக கூறிய அவர், திமுகவை பொறுத்தவரை தலைவர் ஸ்டாலின் எந்த அளவிற்கு கூட்டணியை மதிக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதே வகையில் எல்லோரும் நடந்து கொள்வது நல்லது எனவும், அவசரப்பட்டு அறிக்கை விட்டால் நாங்களும் பதில் அறிக்கை விட்டால் டெல்லியில் நடந்ததான் இங்கும் நடக்கும். டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸ் கூட்டணியாக தேர்தலை சந்தித்திருந்தால் அங்கு ஆட்சி மாற்றம் நடந்திருக்காது. கூட்டணியில் உள்ளவர்கள் பேசும்போது பொறுப்புணர்ந்து பேச வேண்டும். திமுக எந்த காலத்திலும் யாருக்கும் பயப்படாது எனவும், திமுக காரனுக்கு ஒன்று என்றால் தனது சுயமரியாதை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்றார். புதுச்சேரியில் ஏற்கனவே திமுக காங்கிரஸ் கூட்டணியில் கருத்து மோதல் நிலவி வரும் நிலையில் ஆர் எஸ் பாரதி பேச்சு காங்கிரஸ் கட்சியை எச்சரிக்கும் வகையில் அமைந்துள்ளது.
எல்லோரும் நடந்து கொள்வது நல்லது. அவசரப்பட்டு யாரும் அறிக்கைகள் விட்டால் பதில் அறிக்கை விடுவோம். ஆனால் டெல்லியிலே என்ன ஆச்சோ அது ஆகிடக்கூடாது.
இதற்கு மேல் நான் யாருக்கும் அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் டெல்லியிலே ஆம் ஆத்மியும் காங்கிரசும் கூட்டணி ஏற்பட்டிருந்தா அந்த ஆட்சி மாற்றமே வந்து வந்திருக்காது. இருபத்தி ரெண்டு தொகுதியில் ஆம் ஆத்மி ஜெயிச்சது, பனிரெண்டு தொகுதியிலே காங்கிரஸால் தோத்தது. இந்த ரெண்டு பேரை சேர்த்திருந்தால் அங்கே பிஜேபி டெல்லியில் வந்திருக்காது. இதை பேசுகிறவர்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புணர்ச்சியோடு பேச வேண்டும். காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலத்திலும் நாங்கள் யாருக்கும் பயந்தோ நடுங்கியோ போன கட்சி கிடையாது.
புதுச்சேரியை சேர்ந்தவர் ராஜ்மோகன் சீனாவில் உள்ள கம்பெனியில் இன்ஜினியராக பணிபுரிந்தார். சொந்த ஊர் வந்த இவரை சில மாதங்களுக்கு முன் வாட்ஸ்அப்பில் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்வது தொடர்பாக குழுவில் இணைந்தார். ஆன்லைன் வர்த்தகத்தில் எவ்வாறு முதலீடு செய்யலாம் என வகுப்புகளும் கூட எடுக்கப்பட்டது. அதை நம்பிய ராஜ்குமார் பல்வேறு தவணைகளாக ஒரு கோடியே பனிரெண்டு லட்சத்து அறுபத்து ஐந்தாயிரம் ரூபாய் வரை ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து ஏமாந்தார். இதேபோல் பாகூரைச் சேர்ந்த நிவேதா என்பவரை டெலிகிராம் மூலம் தொடர்பு கொண்ட நபர் பகுதி நேர வேலையாக வீட்டில் இருந்தே ஆன்லைனில் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். இதை நம்பிய நிவேதா ஐந்து லட்சத்து ஆறாயிரத்து எட்நூறு ரூபாய் அனுப்பி ஏமாந்துள்ளார். இதேபோல் முருங்கம்பாக்கம் அபிஷா எண்பத்து மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயும், முத்திரப்பாளையம் வெங்கடேஷ் எட்டாயிரத்து எழுநூறு, தியாகராஜ வீதி லட்சுமி எட்டாயிரத்து நூறு, காரைக்கால் ஷாலினி இருபத்தி நான்காயிரம், மூலக்குளம் முருகேசன் ஏழாயிரத்து ஐநூறு, நல்லவாடு மகாராஜா ஆறாயிரத்து ஐநூறு, ரெட்டியார்பாளையம் சாந்தி எட்டாயிரத்து அறுநூறு என ஒன்பது பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் ஒரு கோடியே பத்தொன்பது லட்சத்து பதினெட்டாயிரத்து எழுநூறு ரூபாய் ஏமாந்துள்ளனர். சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர். புதுச்சேரியில் பேரவையில் அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கும் வகையில் இரவு வரை சபை நடக்கும் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த பத்தாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. கூட்டத்தொடரின் ஒன்பதாம் நாள் நிகழ்வு இன்று நடைபெற்று வருகிறது. அப்போது puducherry பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாய்ப்பு அளிக்கும் வகையில் இரவு வரை சபை நடைபெறும் என்றும் இனிவரும் காலங்களில் இது தொடர வாய்ப்புள்ளதாகவும் தமிழக சட்டப்பேரவையில் கேள்வி கேட்கும் உறுப்பினர்களுக்கு மட்டுமே துணை கேள்வி கேட்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மற்ற உறுப்பினர்களுக்கு துணை கேள்வி கேட்க அனுமதிக்கப்படவில்லை. இதே நடைமுறை புதுச்சேரி சட்டசபையிலும் பின்பற்றப்படும் என்றவர், உறுப்பினர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு அமைச்சர்கள் மற்றும் முதலமைச்சர் உரிய பதில்களை தெரிவித்து வருவதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்தார்.
இன்றைக்கு பொது மானிய கோரிக்கையின் மீது விவாதங்கள் நடத்த நடைபெறுவதற்கு அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி வாய்ப்பை கொடுக்கும் விதமாக இன்று காலை துவங்கப்பட்ட சட்டப்பேரவையானது இன்று மாலை மீண்டும் நான்கு முப்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்கி இரவு முழுவதும் நடைபெறுகிற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம். இது வரும் நாட்களிலும் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் சரியான விகிதத்தில் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கே அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதங்களை தொடர்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம். அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்றைக்கு பேசுவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம். ஆகவே அனைத்து சட்டமன்ற இன்றைக்கே தங்களுடைய விவாதங்களை தொடர்ந்து சட்டப்பேரவையில் முன்வைப்பார்கள்.
அதிகாரிகள்லாம் வரல அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணீங்க.
அனைத்து அதிகாரிகளும் நீங்கள் போய் ஆய்வு பண்ணால் எல்லா அதிகாரிகளும் அவங்க இந்த குறிப்பிட்ட இடத்துல இருக்கிறாங்க. அதில் தொண்ணூற்றி ஐந்து சதவீத அதிகாரிகள் சட்டப்பேரவைக்குள் முழுமையாக இணைந்திருக்கிறாங்க. அரசினுடைய உத்தரவை ஏற்று அனைத்து அதிகாரிகளும் வந்திருக்காங்க. மிக்க மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக இருக்கிறது.
எதிர்க்க
தமிழக தமிழக சட்டமன்றத்தை தொடர்ந்து புதுச்சேரியிலும் துணை கேள்விக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு
ஆமாம், தமிழக சட்டப்பேரவையில் நேற்று வந்து சட்டப்பேரவைத் தலைவர் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. சட்டமன்ற உறுப்பினர் எந்த சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்கிறாரோ அவருக்கு மட்டும்தான் துணை கேள்வி கேட்பதற்கான அதிகாரம் இருக்கிறது என்று. அதனால் அங்கே மிகப்பெரிய சலசலப்பு உண்டாகிறது. அதையே நானும் பின்பற்றி இன்றைக்கு அதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கேன். அதனால் இன்றைக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஒரு சுற்று முடிவடைந்து மறு சுற்றுக்கான வாய்ப்பை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த முயற்சியும் தொடர்ந்து தொடரும்,
எதிர்
இனி இதுதான் நடைமுறை.
இனிமேல் நடைபெறும்.
எதிர்கட்சி உறுப்பினர்கள் பேசும்போது அமைச்சர்கள் யாரும் பதிலளிக்க இல்லை, இதெல்லாம் பேர் வீடியோ காலில் நடத்திட்டு போலான்னு ஒரு குற்றச்சாட்டு எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்காரு.
எல்லா கேள்விகளுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெரும் முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்கள் அனைவரும் சிறப்பான முறையில் பதில் சொல்கிறாங்க. இது இந்தியாவில் இருக்கிற அத்தனை சட்டப்பேரவைகளுக்கும் முன்னுதாரணமாக புதுச்சேரி சட்டப்பேரவை விளங்கி கொண்டிருக்கிறது. எந்த அமைச்சரும் த சட்டமன்ற உறுப்பினர் கேள்விகளுக்கு பதிலை மறுப்பது மறு மறுக்காமல் அவர்கள் கேள்விக்கான பதில்களை உடனடியாக வழங்குகின்ற சட்டப்பேரவையாக இந்த புதுச்சேரி மாநில சட்டப்பேரவை விளங்கி கொண்டு வருகிறது. எந்த கேள்வியும் இங்கே தவிர்க்கப்படுவதில்லை. அத்தனை கேள்விகளுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் கேள்விகளுக்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் முதலமைச்சரும் சளைக்காமல் பதில் சொல்லி பதில் உரை உரை உரைக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான பதிலை வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
வில்லியனூர் அருகே தகாத உறவை கண்டித்த கணவரை வெட்டி கொலை செய்ய முயன்ற மனைவி மற்றும் அவரது கள்ளக்காதலன் உட்பட ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் தட்சிணாமூர்த்தி. இவருக்கு திருமணமாகி சௌந்தர்யா என்ற மனைவியும் இரண்டு பெண் குழந்தைகளும் உள்ளனர். இவர் கொத்தனார் வேலை செய்து வருகிறார். அப்பகுதியை சேர்ந்த அஜித் என்பவர் தட்சிணாமூர்த்தியுடன் கொத்தனார் வேலை செய்து வந்தார். இவர்கள் இருவரும் நண்பர்களாக இருந்துள்ளனர். இதனால் அஜித் அடிக்கடி தட்சிணாமூர்த்தி வீட்டிற்கு வந்து செல்வது வழக்கம். அப்போது அஜித்துக்கும் தட்சிணாமூர்த்தியின் மனைவி சௌந்தர்யாவுக்கும் இடையே தகாத உறவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தட்சிணாமூர்த்தி தெரியவுடன் இருவரையும் கண்டித்துள்ளார். இந்த நிலையில் பதினேழாம் தேதி இரவு தட்சிணாமூர்த்தி மது அருந்திவிட்டு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது அஜித் மற்றும் அவரது நண்பர்கள் தட்சிணாமூர்த்தி வீட்டிற்குள் புகுந்து தட்சிணாமூர்த்தியை சரமாரியாக கத்தியால் வெட்டியுள்ளனர். உடனே அவரது அலறல் சத்தம் கேட்டு அவரது மனைவி மற்றும் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தவுடன் அஜித் கொலை மிரட்டல் விடுத்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். உடனே தட்சிணாமூர்த்தியை மீட்டு புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு சென்று தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து தட்சிணாமூர்த்தி வில்லியனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் சரண்யா தலைமையிலான போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தினர். இதில் சௌந்தர்யா, அஜித் மற்றும் அவரது நண்பர்கள் புறநகர் பகுதியைச் சேர்ந்த அசாருதீன், அரசாங்கத்தகுமார், குனிச்சம்பட்டு பகுதியைச் சேர்ந்த பூர்ணகுமார் ஆகியோரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தினர். முதற்கட்ட விசாரணையில் சௌந்தர்யா மற்றும் அஜித் ஆகிய இருவரும் தகாத உறவுக்கு தடையாக இருந்த தட்சிணாமூர்த்தியை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியுள்ளனர். இதற்காக அஜித் தட்சிணாமூர்த்தி மதுவில் விஷம் கலந்து கொடுத்துள்ளார். அதனை அவர் குடிக்காததால் திட்டம் தோல்வியடைந்து விட்டது. இதனால் தனது நண்பர்களுடன் தட்சிணாமூர்த்தியை சரமாரியாக வெட்டி கொலை செய்ய வந்தது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இலங்கை கடற்படை மீனவர்கள் படகில் ஏறிதான் துப்பாக்கிச்சூடு நடத்தினார்கள். இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக மீனவர்களின் மீது தொடர்ந்து தாக்குதல். இலங்கையில் காயம்பட்ட மீனவர்களுக்கு போதிய மருத்துவ வசதிகள் வழங்கவில்லை. இலங்கையில் ஐம்பது நாள் சிறைவாசத்திற்கு பின் ஊர் திரும்பிய காரைக்கால் மீனவர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு. காரைக்கால் கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்தவர் ஆனந்தவேல் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் பதிமூன்று மீனவர்கள் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்றவர்களை கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி கைது செய்தனர். இதில் செந்தமிழ் என்ற மீனவருக்கு காலில் பலத்த குண்டு காயங்கள் பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வந்தார். இலங்கை கடற்படையை கண்டித்தும் மீனவர்களை விடுவிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மீனவர்கள் பல்வேறு போராட்டங்கள் நடத்தியிருந்தனர். இந்த நிலையில் கடந்த பத்தாம் தேதி இலங்கை மல்லாகம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதில் பதிமூன்று மீனவர்களையும் விசாரணை நடத்திய நீதிபதி இலங்கை மதிப்பில் மூன்று புள்ளி ஐம்பது லட்சம் அபராதம் கட்டினால் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று கூறி உத்தரவிட்டிருந்தார். அதன்படி மீனவர்கள் இந்திய மதிப்பில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் கட்டிய நிலையில் நேற்று இலங்கையில் இருந்து விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தவர்கள் இன்று ஐம்பது நாட்களுக்கு பிறகு சொந்த ஊரான காரைக்காலுக்கு திரும்பினார்கள். அப்போது மீனவர்கள் இந்திய எல்லையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படை துப்பாக்கிச்சூடு நடத்தி வந்து படகில் ஏறி மீண்டும் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். மீனவர்களை படகில் வைத்து தொடர்ந்து இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக இலங்கை கடற்படை மீனவர்கள் மீது கடும் தாக்குதல் நடத்தினர் என்றும், மேலும் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த செந்தமிழ் மருத்துவமனையில் சங்கிலி கட்டி வைத்திருந்தார்கள் என்றும், போதிய மருத்துவ வசதிகள் காயம்பட்ட மீனவர்களுக்கு வழங்கவில்லை எனவும் ஊர் திரும்பிய மீனவர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டுகளை கூறினர்.
மேலும் புதுச்சேரி அரசு படகை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். தற்போது துப்பாக்கிச் சூட்டில் காலில் பலத்த காயமடைந்த செந்தமிழ் சென்னை தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைக்கு புதுச்சேரி அரசு ஏற்பாட்டில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புதுச்சேரியில் நிலம் வாங்கி தருவதாக கூறி விவசாயியிடம் எட்டு லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு இடமும் வாங்கி தராமல் பணத்தையும் திரும்பி தராமல் விவசாயிக்கு கொலை மிரட்டல் விடுத்த பாஜக பிரமுகரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி தொண்டமாநத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் பாலு என்கிற பாலமுருகன் விவசாயம் செய்து வருகிறார். இவருக்கு தனது நண்பர் மூலமாக பாஜக பிரமுகரான அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ராஜகணபதி என்கிற விக்கி அறிமுகமானார். அவர் பாலுவிற்கு தவளக்குப்பம் பகுதியில் குறைந்த விலையில் நிலம் வாங்கி தருவதாக கூறி கடந்த ஜூன் மாதம் எட்டு லட்சம் ரூபாய் பணம் வாங்கியுள்ளார். பின்னர் பாலு தனக்கு இடம் வாங்கி தருவது தொடர்பாக ஒவ்வொரு முறை விக்கியிடம் கேட்டபோது வாங்கி தருவதாக கூறி காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாலு விக்கியை நேரடியாக அவரது வீட்டிற்கு சென்று தனது பணத்தை கொடுக்கும்படி கேட்டுள்ளார். அப்போது ஆத்திரமடைந்த விக்கி, நான் யார் என்று தெரியாமல் பேசுகிறாயா? கட்சியில் எனது செல்வாக்கு உனக்கு தெரியாது எனவும் நீ இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடுவாய் என்றும் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இதனை அடுத்து இது குறித்து பாலு அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விக்கி மீது வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வந்த நிலையில் நேற்று இரவு வெளியூருக்கு டூர் கிளம்பி செல்ல முயன்றபோது போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இவர் யார் என மேலும் இவர் யார் யாரை இதேபோல் மோசடி செய்துள்ளார் என்பது குறித்து போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். விக்கி மீது வேலை வாங்கி தருவதாக மோசடி, காரைக்காலில் பண மோசடி வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர் மற்றும் அதனை சார்ந்த பகுதி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக புதிய கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர் மற்றும் அதனை சார்ந்த பகுதி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக புதிய கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர் திருவேங்கடம், போர்மேன் ரூபகன் மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கிளைத் தலைவர் சித்தாரபுத்தன், தொகுதி நிர்வாகிகள் உலகு, மல்லிகா, அம்சா, ஊர் பிரமுகர்கள் இளங்கோவன், தியாகராஜன், பாஸ்கர், நவசக்தி முருகன், குடிநீர் பிரிவு பாலு உட்பட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இப்பணியினை மேற்கொள்வதன் மூலம் சுமார் ஐந்தாயிரம் பொதுமக்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச யோகா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச யோகா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. மாநில அளவில் சர்வதேச யோகா போட்டி திரிநேத்ராதாரி மற்றும் அச்சரப்பாக்கம் டவுன் லயன்ஸ் கிளப்பால் மதுராந்தகத்தில் நடத்தப்பட்டது. இதில் பாரதியார் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு இருபத்தி எட்டு மாணவர்கள் முதல் பரிசினையும், பதிமூன்று மாணவர்கள் இரண்டாம் பரிசினையும், நான்கு மாணவர்கள் மூன்றாம் பரிசினையும் பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பள்ளியின் தாளாளர் அருணாச்சலம், செயலாளர் ரவிக்குமார் இருவரும் இணைந்து பாராட்டுக்களையும் மற்றும் பரிசுகளையும் வழங்கி கௌரவித்தனர். இதில் பள்ளியின் முதல்வர் செல்வி ரூபினா, யோகா பயிற்சி ஆசிரியர் பாஸ்கர் மற்றும் ஆசிரியர்கள் உடனிருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஆன்லைன் முதலீட்டில் அதிக லாபம், ஆசை வார்த்தையை நம்பி ஒரு கோடியை இழந்த இன்ஜினியர். நிலம் வாங்கி தருவதாக கூறி விவசாயியிடம் எட்டு லட்சம் வாங்கி மோசடி, பாஜக பிரமுகர் கைது. கூட்டணியில் உள்ளவர்கள் பொறுப்புடன் பேச வேண்டும், இல்லை என்றால் டெல்லியில் நடந்தது இங்கு நடக்கும். திமுகவின் ஆர் எஸ் பாரதி பேச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.